ஓ வாங்க ஒரு பரப்பி பார்ப்போம். ஒரு தேங்காய், சின்ன தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். உடச்சி துருவி வச்சுருக்கேன். நைஸாக தான் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் காணி எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன், தடவி வச்சுருக்கேன் ட்ரேயில். அதான் சின்னது வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். சீனி எடுத்து வச்சுருக்கேன். ஆ பார்ப்போம். நான் போட்டு வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் போட்டிருக்கேன், சின்ன தேங்காய் தான். அது முக்கால் கப்பு சீனி போட்டிருக்கேன். அதுலேயே அரை கப்புலாம் ஊற்றலை, அரை கப்புக்கு கொஞ்சம் கூட குறைய, கால் கப்புக்கு கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். நல்லா கரைஞ்சி கம்மி பதம் வரும். போடுவோம். கொதிக்கட்டும். அதுதான் கொஞ்சமாக வச்சுருக்கேன், கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன். சீக்கிரம் பாகுப்பதம் வந்துடும்ல. நல்லா கொதிச்சு நுரைச்சி இறக்கணும். பார்ப்போம். என்ன கிண்டி விடலைன்னா அடியில் கவிக்கிறேன். நான் இப்போ நின்றுடும். உடனே கொஞ்சமாக வச்சோம்னா உடனே பாகுப்பதம்லாம் இருக்கும். போல வச்சாலே மட்டம் மட்டம் எரியுதா. கரண்டி சுடு. கிட்ட இருக்கட்டும். நம்ம ரொம்பலாம் பண்ணலை, அதனால தான் தேங்காய் நான் வறுக்கலை. ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கலாம் இல்லை, நாளைக்கு இருந்தாலும் போதும். அது வந்து இதுலேயே வத்திரும், இதிலே வெந்துடும் தேங்காய். கம்மி பழம் வந்துச்சுன்னா சரி வந்துடும். ஏன் கரண்டி சுடுது?
இதுதான் தீ, இன்னும் தீ வைக்கலை. கொதிக்கட்டும், வரேன். பார்த்து சத்தம் இருக்கட்டும். நல்லா ஆயிடுச்சு, கம்மி பண்ண வந்துருச்சு. போடுவோம், தேங்காய் போட்டுருவோம். போட்டு கிண்டிடுவோம். அந்த கருப்பு பகுதியெல்லாம் இல்லை, அந்த வெள்ளை பகுதி மட்டும் துருவி வச்சுருக்கேன். அதை பார்ப்போம். நல்லா பார்ப்போம். வரேன். இது பண்ணியிருக்கேன். இது வந்து தண்ணியெலாம் வற்றவும் ட்ரெயினில் ஓட்டுறது எண்ணெய் ஓட்டு வச்சுருந்தோம்ல, எண்ணெய் தடவி இப்போ நம்ம எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கும், அள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் வச்சுக்கிருக்கேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் இருக்கட்டும், சரியாக இருக்கும். வரேன் வரேன். நான் ட்ரெயில் போட்டேன். ஆறவும் பார்ப்போம் வெட்டிக்கிட்டு.